உங்கள் அனைவருக்கும் கிருபா களஞ்சியத்தின் சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் பிரிட்டிஷ் ஆட்சியாளரிடமிருந்து நாம் விடுதலை பெற்றோம், சுதந்திரம் பெற்றோம். இந்த விடுதலை பெறுவதற்காக, சுதந்திரத்தை பெறுவதற்காக எண்ணற்ற அருந்தலைவர்கள் பல்வேறு போராட்டங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். தங்கள் இன்னுயிரையே ஈந்தார்கள். சுதந்திரம் பெற்றுவிட்ட பிறகு இந்தியா இறையாண்மை மிக்க நாடாக திகழ்ந்தது. சாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து இந்தியர் என்கின்ற ஒரே உணர்வில் வாழ்ந்த காலங்கள் எல்லாம் உண்டு. எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று சொல்லுகின்ற அளவில் எல்லோரும் ஒரே சிந்தையோடு, நாம் எல் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற சிந்தையோடு வாழ்ந்த காலங்கள் இருந்தன. ஆனால் தற்பொழுது என்ன நிகழ்கிறது? எங்கு பார்த்தாலும், இந்தியா முழுமையாக எங்கு பார்த்தாலும், குறிப்பாக தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள், சாதிய படுகொலைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் இன்று அதிகரித்து விட்டது. ஒருவரை ஒருவர் அன்பாக பேசுவது கிடையாது, பாசமாக பேசுவது இல்லை, விட்டு கொடுப்பது இல்லை. என்னுடைய சமயம், என்னுடைய இனம், என்னுடைய மொழி பேசுகிறவன், இப்படித்தான் இந்திய மக்கள் இன்றைக்கு சிந்திக்கிறார்களே தவிர வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற நினைவே அற்று போய்விட்டார்கள். எங்கு பார்த்தாலும் சாதிய கொலைகள், ஆணவ படுகொலைகள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்தியாவை இறையாண்மை மிக்க இந்தியா என்று சொல்லிக் கொள்ள முடியுமா? சுதந்திரம் பெற்றாலும் சுதந்திரம் இல்லாமல் தானே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எது சுதந்திரம்? தன் சமயத்தவர்கள் மட்டும் கொடியேற்றி கொண்டு சிறப்புரையாற்றி இனிப்பு வழங்குவதா? தன்னுடைய மொழி பேசுகின்றவர்கள், தன்னுடைய சமயத்தவர்கள், தன்னுடைய இனம் சார்ந்தவர்களை மட்டுமே இன்னைக்கு தனித்தனியா தனித்தனியா இனிப்பு வழங்கி கொடியேற்றி கொண்டு செல்லுகிறார்கள். எது சுதந்திரம்? ஒருவரை ஒருவர் அன்புடன் பேசி சாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து சமத்துவ சிந்தனையோடு கொடியேற்றுவதுதானே சுதந்திரம். இந்தியா இறையாண்மை மிக்க நாடு. மண்ணுயிரையெல்லாம் தன்னுயிராக நினைத்து போற்றிய சான்றோர்கள் வாழ்ந்த இந்த பூமியில அன்பையும் பாசத்தையும் மனிதநேயத்தையும் தேட வேண்டியதாக இருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் பதினோராம் தேதி அன்று நாக்பூர் டு ஜலால்பூர், நாக்பூரிலிருந்து ஜலால்பூருக்கு செல்லக்கூடிய ஒரு நெடுஞ்சாலையில் ஒரு கணவனும் மனைவியும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
திடீரென ஏற்பட்ட ஒரு பெரிய விபத்துல அந்த மனைவி இறந்து விடுறாங்க. அந்த கணவன் தன் மனைவிக்காக யாரேனும் உதவிக்கு வரமாட்டாங்களா என்று சொல்லி அங்கும் இங்கும் கூப்பிட்டு பார்க்கிறாரு. ஒருத்தரும் உதவிக்கு வரவே இல்லை. என்ன செய்யறது? இறந்து போன தன்னுடைய மனைவியினுடைய சடலத்தை, பிரேதத்தை தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு ஏறத்தாழ எண்பது கிலோமீட்டர் அவர் பயணம் செய்து தன்னுடைய மனைவியினுடைய சடலத்தோடு அவர் சென்று கொண்டிருக்கிறார். என்ன இது? என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு உதவிக்காக கூட இன்றைக்கு மக்கள் வரவில்லை. மனிதநேயத்தை மண்ணில் புதைத்து விட்டார்கள் என்றுதான் தோன்றுகிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று நெஞ்சுருகி போன வள்ளலார் வாழ்ந்த இந்த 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 இந்திய தேசத்தில், இந்த மண்ணில் நாம் ஏன் கடிந்துருகக்கூடாது? ஒருவருக்கொருவர் நாம் ஏன் உதவி செய்யக்கூடாது? சாதிகளை, மதங்களை, இனங்களை கடந்து நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதுதான் உண்மையான இந்தியாவினுடைய இறையாண்மை. சுதந்திரம் என்பது இவை எல்லாவற்றையும் கடந்து அனைத்து மக்களும் ஒன்றாக வாழ்வதுதானே சுதந்திரம். சமயங்கள் வேண்டாம், சமத்துவம்தான் வேண்டும். மதங்கள் வேண்டாம், மனங்கள் தான் வேண்டும் என்ற நிலையில் நாம் அனைவரும் ஒன்றாக ஒன்றாக கலந்து, ஒன்றோடு ஒன்று கலந்து, நாம் அனைவரும் இந்தியரே என்ற பெருமையோடு நாம் இனி வரும் காலங்களில் தேசிய கொடிகளை ஏற்றி சிறப்புரையாற்றி இனிப்புகளை சாப்பிட்டுவிட்டு சென்றால் எத்தனை இனிமையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.